ஏய் அப்பா, இப்படி சிலிண்டர் முடிஞ்சு போச்சே. அடிக்கிற வெயிலுக்கு இப்படி அனல்ல உட்கார்ந்து சமைக்க முடியுமா? ஏன் இப்படி சிலிண்டர் முடிஞ்சு போச்சுன்னு தெரியலையே. எங்க வீட்டுக்காரர்ட்ட கேட்டா கிளியால கிளிப்பாரு. இந்த வசந்திக்கு சின்ன பொண்ணுக்கெல்லாம் சிலிண்டர் 1.5 மாசம் வருது, 2 மாசம் வருதுன்னு சொல்றாளுங்க. ஆனா எனக்கு 20 நாள்ல இப்படி தீர்ந்து போச்சே. இப்ப பதிஞ்சாலும் சிலிண்டர்காரன் உடனே வந்தா குடுக்குறேன். அவன் ஒரு வாரம் எடுப்பான், 2 வாரம் எடுப்பான், அவன் நினைச்ச நேரத்துக்கே வந்து கொடுப்பேன். புள்ள குட்டிகளுக்கு வேற லீவு விட்டாச்சு, வீட்டுக்குள்ளேயே சுத்தி சுத்தி கிடக்கு. அம்மா அதை செஞ்சு தாங்க இதை செஞ்சு தாங்கன்னு போட்டு பாடா படுத்துங்க. நான் நல்ல வசமா சிக்கிக்கிட்டேன். ஏதோ கொல்லைக்குள்ள கொஞ்சோண்டு விறகு இருக்க கண்டு இந்த ரசத்தையாவது வச்சுக்கிட்டு இருக்கேன். என் பொழப்பு இப்படி சிரிப்பா சிரிக்கிறதே. இந்த மனுஷன்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், சிலிண்டர் ஓடிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு சிலிண்டர் வாங்கி எக்ஸ்ட்ரா வைங்கன்னு சொல்றேன். கேக்குறாரா காது கொடுத்து? அவருக்கு அவர் வேலைதே முக்கியம். சாப்பாடு மட்டும் லேட் ஆயிட்டா போதும், காவு காவுன்னு கத்த மட்டும் தெரியும். வீட்டையும் கொஞ்சம் பார்த்தா தானே. என்ன காட்டு கத்தா கத்துனாலும் எல்லா வேலையும் நம்ம தான் பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன செய்ய? ரசமும் நல்ல வாசனை வருது. இந்த ரசத்தை இறக்கி போட்டுட்டு கருவாட்டு தொக்கையும் இதுலயே செஞ்சு வச்சிட வேண்டியது. நித்த நித்த நெல்லு சோறு, நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா. நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா. பச்சரிசி சோறு, வறுத்த கருவாடு, வறுக்காத வரக்கீரை, முளைக்காத முளைக்கீரை, எல்லாத்தையும் திங்க வாயிதானே துடிக்குதையா. ஆமா, இப்படி கண்டத கழியத தின்னுட்டு தானே யானை குட்டி மாதிரி இருக்க. உன் வாய் துடிக்குதாம்ல துடிக்குது. துடிக்கிற வாயில கட்டை எடுத்து ரெண்டு சாத்து சாத்துனா சரியா வரும். ஏன் தே இப்படி திட்டுறீங்க? நான் என்ன பள்ளிக்கிட்டா தின்னுக்கிட்டு இருக்கேன்? வேலை செய்யறப்ப அலுப்பு தெரியக்கூடாதுன்னு பாட்டு தானே பாடிக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டுல பாடுறதுக்கு கூட உரிமை இல்லையாக்கு? ஆமா, அப்படியே சின்ன குயில் சித்ரா பாட்டு பாடிட்டாலும். அடியா வயிறு கப கபன்னு பசிக்குது, சோறாக்கிட்டியா என்ன? தே, சிலிண்டர் முடிஞ்சிருச்சு தே. இப்பத்தே அடுப்பு கிட்ட மல்லு கட்டி இப்பத்தே கொஞ்சம் கொஞ்சம் வேலை முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. சோறு ரசம்லாம் வச்சுட்டேன் தே. கொஞ்சோண்டு நெத்திலி கருவாடை ஊற போட்டிருக்கேன், அதை மட்டும் வறுத்தா வேலை முடிஞ்சிச்சு தே. என்னது ரசமா? எனக்கு தான் ரசமே பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாது. அது ஏதும் செஞ்சுக்கிட்டு இருப்பா. ஒரு மீனு கீனு கருவாட்டு குழம்பு அந்த மாதிரி வைக்க வேண்டியதானே? தே, கருவாட்டு குழம்பு செஞ்சா புள்ளைங்க சாப்பிடாதுங்க தே. அதே கருவாடை வறுக்கலாம்னு இருக்கேன். காலையில பழைய கஞ்சிய குடிச்சது எனக்கு கப கப கபன்னு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்பத்தே முணுகா முணுகா முணுகான்னு செஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த கிழடிக்கு கொழுப்ப பத்தியா கொழுப்ப? நான் இந்த விறகடுப்போட மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கேன், என்ன அதிகாரமா வந்து கேக்குது. நான் என்ன இங்க என்ன கபடியா விளையாண்டுகிட்டு இருக்கேன்? அத்தை, இம்புட்டு நேரமா வெள்ளத்தாய் அம்மாட்ட தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருங்கத்தே. நீங்க பேசுறதுக்குள்ள இங்க சமையல்லாம் செஞ்சு முடிச்சிருவேன். பாட்டி, நான் பேசலாமே இருந்தேன். அவளுக்கு வயிறு ரொம்ப பசிச்சிருச்சாம். அவ வீட்டுக்கு போயிட்டாடி. உன்னோட உன்னைய மாதிரி அவ மருமகனும் இருக்கா. எப்படி டக்கு டக்கு டக்குன்னு செய்யறா? நீ விளக்கெண்ண மாதிரில செய்யற. செய்யற சாப்பாடு ரசம், அதுக்கு இம்புட்டு நேரம் இழுக்கிற. நம்ம பிரியாணி செய்யற மாதிரி. இங்க பாருடி, நான் ரூமுக்குள்ள கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். சமைச்சு முடிச்ச உடனே சத்தம் போடு. ஆ, சரி தே, நீங்க போங்க. இந்த கிழடிக்கு கொழுப்ப பாத்தீங்களா? சாக போற வயசுல மீன் வேணுமா கறி வேணுமா? இங்க நல்லா இருக்கிற மனுஷரே கஞ்சியும் தண்ணியும் குடிச்சுக்கிட்டு இருக்கோம். இவங்க நாக்கு உணர்ச்சியாத்தே கேட்பாங்க. நேத்து முத கொண்டு மீன் குழம்புதே வச்சு தலைய சட்டிக்குள்ள வச்சுக்கிட்டு நல்லா மொச்சக்கு மொச்சக்கு மொச்சக்குன்னு நல்லா தின்னுச்சு. இப்ப திரும்பி வந்து மீன் குழம்பு வைக்கலையா கறி குழம்பு வைக்கலையான்னு கேக்குது பத்தீங்களா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே அந்த மனுஷன்ட்ட சொல்லத்தேன் செஞ்சேன். புள்ள குட்டி எல்லாம் லீவுல வீட்டுல இருக்குங்க, ஒரு மீன் கறி வாங்கி கொடுங்க, ஒரே குழம்ப வச்சு விடுறேன்னு. கேட்டாரா மனுஷன்? எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு ஓடிட்டாரு. இந்த பொம்பளைகளுக்கு மட்டும் ரெஸ்டே கிடையாதுமா, வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். சீ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீயா நானா பார்க்கலாம்னு இருந்தேன், ஒன்னும் பார்க்க முடியாது இதுக பண்ற வேலையில. சே, இந்த அடுப்பு வேற சதி பண்ணுதே. இந்த பூமாரியும் தருணும் எங்க போய் தொலைஞ்சிச்சுகனே தெரியலையே. காலை சாப்பாடு சாப்பிட்டது மத்தியானம் ஆயிருச்சு, இன்னும் ஆளை காணோம். இதுகளுக்கு லீவ் விட்டதும் போதும் இப்படியே தை தை தைன்னு ஊரையே சுத்திக்கிட்டு திரியுதுங்க. ஊர் உலகத்துல 10 புள்ள 15 புள்ள பெத்தவங்கெல்லாம் நிம்மதியாத்தே இருக்காங்க. ரெண்டே ரெண்டு புள்ளைய பெத்துட்டு நான் படுற இம்சையோ எப்ப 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 சொல்ல முடியாது. இந்த ரசத்தை அடுப்புல போட்டு எம்பிட்டு நேரம் முறை கட்டி வரும்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். பார்த்த கண்ணுவே ஊத்து போகுது. அடுப்பு நல்லா தானே எரியுது, இதுக்கு என்ன கேடு? சரி, இந்த ரசம் அடுப்புல கிடந்த வரைக்கும் போதும். இறக்கி இந்த கிழடிக்கு சாப்பாடு கொடுப்போம். இல்லைன்னா டை டை டைன்னு ஆரம்பிச்சிரும்.
என்ன ராணி அக்கா, ஒரே ஜாலியா குதூகலமா இருக்க போல இருக்கு.
அது ஜாலியா இருக்கனா? அட போங்கட்டி, அடிக்கிற வெயில்ல அடுப்பு கிட்ட மல்லி கட்டிக்கிட்டு கிடக்கே, நீங்க வேற. ஏக்கா நீ அடுப்பு கிட்ட மல்லி கட்டிக்கிட்டு கிடக்க, ஏன் சிலிண்டர்ல சமைக்க வேண்டியதானே? என்னத்த சொல்ல, சிலிண்டர் முடிஞ்சு போச்சு டி. அதே கொல்லைக்குல இருந்து 4 விறகு எடுத்துட்டு வந்து ரசம் வச்சுக்கிட்டு இருக்கேன். என் மாமியார் அலறிக்கிட்டு கிடக்கு, சாப்பாடு வேணும் சாப்பாடு வேணும், பசிக்குது பசிக்குதுன்னு. இந்த அடுப்பு என்னன்னா முழுகா முழுகா முழுகான்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. என்ன வசந்தி சின்ன பொண்ணு, எதுவும் விஷயமா மத்தியான நேரத்துல எல்லாம் வரமாட்டீங்க?
அது ஒண்ணும் இல்ல ராணி அக்கா, வீட்டுல இருந்தப்ப எனக்கு தலைவலி ஓவரா இருந்துச்சு. இந்த வசந்தி அக்கா வீட்டுல கொஞ்சோண்டு ஜீனி வாங்கலான்னு போனேன், அதுகிட்டயும் இல்லையா. அதான் உன் வீட்டுக்கு வந்தோம். கொஞ்சோண்டு ஜீனி இருந்தா கூடு, ரேஷன் கடையில வாங்கி தந்துறேன்க்கா.
பாட்டி தலைவலிக்குதா? எதுவும் மாத்திரை ஈத்திர போட்டியா?
இல்லக்கா, சூடா வரக்காப்பி போட்டு குடுத்தா சரியாயிரும்.
சரி டி, என்கிட்ட ரேஷன் கடையில வாங்கின இருக்கு, ஒரு டம்ளர்ல தாரேன்.
அதானே ராணி அக்கா வீட்டுக்கு போனா கண்டிப்பா கிடைக்கும் சொல்லிதான் உன் வீட்டுக்கு வந்தேன். இந்த வசந்தி அக்காவும் இருக்கே நப்பி, இருந்தாலும் கொடுக்காது.
பாட்டி இருந்தா குடுக்க போறேன். ஜீனி இல்லட்டி, சியானா குலோப் ஜாம் செய்யறேன்னு எல்லா ஜீனியும் காலியாக்கி விட்டா.
ராணி அக்கா ஜீனியோட கொஞ்சோண்டு காப்பி தூளும் ஒரு துண்டு இஞ்சியும் வச்சுதாக்கா, தலைவலி ரொம்ப ஓவரா இருக்கு. இஞ்சி போட்டு கடுங்காப்பி குடிச்சா நல்லா தேவலி ஆகுங்கக்கா.
பாட்டி சின்ன பொண்ணு, அதுக்கு நீ ராணி அக்காவை கடுங்காப்பி போடுங்கன்னு சொல்லியிருக்கலாமே. இந்த அடுப்புலயே போட்டு தந்திருக்கோம். எல்லாமே வாங்கிட்ட, தண்ணி தானடி இல்ல. அதையே ராணி அக்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போறியா, இல்ல ராணி அக்காவை போட சொல்லிருவோமா?
அட வசந்தி அக்கா, இதுவும் நல்ல ஐடியாவத்தே இருக்கு. ராணி அக்கிட்ட எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் நான் வீட்டுல செய்யறதுக்குள்ள விடிஞ்சு போயிரும். இங்கனக்கிட்டே ராணி அக்கா போட்டு கொடுத்துச்சுன்னா நம்ம மூணு பேரும் சேர்ந்து குடிக்கலாம்ல.
இவளுக வேற சும்மா கிடக்க மாட்டாளுகளே. நானே கேஸ் முடிஞ்சு போச்சுன்னு அடுப்புல வெந்து கிடந்துகிட்டு இருக்கேன். இவளுகளுக்கு வர காப்பி வேணும், கடுங்காப்பி வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காளுக.
ராணி அக்கா என்ன இப்படி பாத்துக்கிட்டு இருக்க? நீனே போடுறியா என்ன?
சரி டீ போடுறேன். எனக்கும் கொஞ்சம் டயர்டாத்தே இருக்கு. வர காப்பி குடிச்சா கொஞ்சம் தேவலையாத்தே இருக்கு. இருங்க, எல்லாருக்கும் சேர்த்தே போடுறேன்.
இதுக்கு தே ராணி அக்கா வீட்டுக்கு வந்தது. எனக்கு ஒண்ணுன்னா அதுவே செஞ்சு கொடுத்துரும்.
ஏய் அப்பா, வெயில் என்ன அடி அடிக்குது. இப்பத்தே வெயில் காலமே ஆரம்பிச்சிருக்கு. இப்பயே தாங்க முடியலையே. போக போக என்ன நிலைமையாக போறோம் தெரியல. எம்மா, எம்மா, என்னடி ராதிகா, வெளியில தான் உட்கார்ந்திருக்கேன், வா. அம்மா, ஏம்மா வெளியில வந்து உட்கார்ந்து கிடக்க? வீட்டுக்குள்ள ஒரே புழுக்கமா இருந்துச்சு, அதே மரத்தடியில வந்து உட்கார்ந்தேன்னு உட்கார்ந்து கிடக்கேன். இங்கேயும் அப்படி தாண்டி இருக்கு. எம்மா, எங்க வீட்டுக்காரரு இப்ப தாம்மா போன் பண்ணாரு, என்னைய வர சொல்றாங்கம்மா. ஓ அப்படியா, சரி சரி, வந்து ரொம்ப நாள் ஆயிருச்சுல, போயிட்டு வா. எம்மா நீனும் வாயேம்மா. இங்க நீ, அண்ணி, அண்ணே எல்லாரும் இருக்கீங்க, ஜாலியா இருப்பேன், பேச்சு துணைக்கு இருப்பீங்க. அங்க நான் மொட்டு மொட்டுன்னு இருப்பேம்மா, நீனும் வாமா. பாட்டி, அதான் உங்க மாமியார் இருப்பாங்கல்ல. அந்த மாமியார் கிளறிட்டு நான் ஏமா பேசணும், அது திமிரு பிடிச்சது. எம்மா, நான் ஊருக்கு போகும்போது உன்னையும் கூட்டிட்டு போறேம்மா, வாமா, எனக்கும் கொஞ்சம் பொழுது போகும்ல. ஏட்டி வேணாம் டி. ஏமா இப்படி பேசுற? உன் மக ஆசையா தானே உன்னை கூப்பிடுறேன். என் வீட்ல வந்து 2 நாள் இருந்துட்டு வரலாமா, வாமா. ஏட்டி ராதிகா, உன்னைய பத்தி எனக்கு தெரியும்டி. பேச்சு துணைக்குன்னு சொல்லி என்னை கூட்டிட்டு போய் உன் மாமியார் வீட்ல என்னைய வேலையா சொல்லி கொள்ளுவ. போன வாட்டியே என்னைய நைசா மயக்கி என்னை கூட்டிட்டு போய் உன் வீட்ல வேலைக்காரி மாதிரி தானடி வச்சிருந்த. அம்மா காலையில இடியப்பம் திங்கணும் போல இருக்கு, அவிச்சுத்தா. நைட்டு சப்பாத்தி திங்கணும் போல இருக்கு, சுட்டுத்தா. மத்தியானம் பிரியாணி திங்கணும் போல இருக்கு, செஞ்சுத்தான்னு என்னைய பாடா படுத்துனியேடி, பாடா படுத்துனியே. அத நீ மறக்கலாம், நான் மறக்க மாட்டேன்டி, நான் மறக்கவே மாட்டேன். அது வந்து அது ஒரு பெத்த தாய்ட்ட மக உரிமையா கேக்குறது இல்லையா? உன் கைப்பக்குவம் வேற யாருக்குமே வராதுமா. அதான் உன்னையே செய்ய சொல்றேன். எனக்கு என்ன செய்ய தெரியாமையா? அடியே ராதிகா, பிறந்த வீட்டுல எப்படி சொகுசா இருந்தியோ அதே மாதிரி மாமியார் வீட்லயும் இருக்கலாம்னு நினைக்கிற, உனக்கு ஒரு அடிமை வேணும்னு நினைக்கிற, அதுக்காக என்னைய பயன்படுத்த பாக்குறியாடி? எம்மா என்னம்மா இப்படி பேசுற? சரி, இந்த வாட்டி வந்து நீ ஒரு வேலையும் பார்க்க வேணாம், எல்லா வேலையும் நானே பாக்குறேன், போதுமா? சீக்கிரமா கிளம்புமா, 4 மணிக்கு பஸ்ஸா? நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், இந்த வீட்டை விட்டு நான் எங்கேயுமே வரமாட்டேன். நான் பாட்டுக்கு இந்த வீட்ல இருந்தேன்னா என் மருமக எனக்கு எல்லாம் செஞ்சு சகலமும் கொடுத்துருவா. ஆனா அதுவே உன் வீட்டுக்கு வந்தேன்னா எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணும். விட்டு உன் மாமியாரும் முறைச்சுக்கிட்டு திரியும், என்னமோ உங்க வீட்டு சொத்தை நான் வாங்க வந்த மாதிரியும் அப்படியே கொணட்டிக்கிட்டு திரிவா. எதுக்கு வம்பு, நான் இங்கே இருந்துக்கிறேம்மா, நீ கிளம்பி போ. இந்த அம்மா ரொம்ப ஓவரா தான் பண்றாங்க. மருமகளுக்கு மட்டும் எல்லா வேலையும் பாக்குறாங்க, எனக்கு பார்க்க வாங்கம்மான்னு கூப்பிட்டா வர மாட்டாங்களே. ஏட்டி ராதிகா, மொட்டை மாடியில உன் துணிமணிலாம் காஞ்சிச்சே, எடுத்து வச்சியா? ஆ, எடுத்து கட்டில்ல போட்டிருக்கேம்மா, இனிமே தான் மடிச்சு வைக்கணும். ஏட்டி, நீ கேட்ட முறுக்கு, அதிரசம், தட்டை எல்லாம் வாங்கி ஒரு கட்டப்பையில வச்சிருக்கேன்டி, மறந்துடாம எடுத்துட்டு போ. எம்மா சோமாசு கேட்டேன்ல, அதை வாங்கி வைக்கலையா நீ? ஏட்டி, நான் கேட்டேன்டி, இல்ல அடுத்தாப்புல தான் சுடணும், சுட்டா தாரேன்னு சொல்லிருக்காங்கடி. சரிம்மா.
எத்தே.
வந்துட்டாங்க, நல்லா ஊரை சுத்தி நல்லா புரணி பேசிட்டு எம்மா நேரம் கழிச்சு வாராக. வா மருமகளே வா.
எத்தே, சாப்பிட்டீங்களா? மாத்திரை ஈத்திர போட்டீங்களா?
அதெல்லாம் சாப்பிட்டாச்சு, மாத்திரையும் போட்டாச்சுமா. நீ சாப்பிட்டியா?
ராணி அக்கா வீட்டுல மீன் குழம்பு வச்சிருந்தாங்க, சாப்பிடு சாப்பிடுன்னு ஒத்த கால்ல நின்றாங்க. அதான் அவங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் வாரேன்.
ஊரு கதை பேசிட்டு ஊர்லயே சாப்பிட்டுட்டு வந்துறது. சரி மருமகளே, கையில என்ன கவரு?
அது ஒண்ணும் இல்லத்தே, ராணி அக்கா வீட்டுக்காரரு நிறைய மீன் வாங்கிட்டாங்களாம். அதான் அவங்களுக்கு போக மிச்சத்தை உனக்கு வேணுமான்னு கேட்டாங்க. சரி நாளைக்கு கறி ஆயிக்கிறோம்லத்தே, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியா மருமகளே, என்ன மீன்?
உங்களுக்கு பிடிச்ச வெள்ளை மீன் தான் தே.
ஓ அப்படியா, சரி சரி. குடு மருமகளே, நறுக்கி கழுவி ஃப்ரிட்ஜ்ல வைப்போம், நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இருக்கட்டும் தே, நானே கழுவிக்கிறேன். ராதிகா, நீ சாப்பிட்டியாமா?
அண்ணி, இப்பயாவது நான் நிக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுச்சே.
ஏமா ஏன் இப்படி பேசுற? சாப்பிட்டியான்னு தானே கேட்டேன்.
நான் சாப்பிட்டு ஏப்பம் விட்டு இப்ப டீ குடிக்கிற டைமே வந்துருச்சு.
ஓ சரிம்மா, இந்தா நான் ஓடி போய் உனக்கு ஸ்ட்ராங்கா டீ போட்டு கொண்டு வரேன்.
அப்படியே ஏதாச்சும் ஸ்நாக்ஸும் செய்யுங்க, வாயி நம நம நமன்னு இருக்கு.
ஆ சரிம்மா ராதிகா.
அடியா மருமகளே, ராணி வீட்ல போய் பேசிட்டு அவங்க வீட்லயே நிறைய மீன் வாங்கிட்டு வந்திருக்கா. ஆமா, உன் மருமக விண்வெளியில ராக்கெட் அனுப்புன மாதிரி சாதனை படைச்ச மாதிரி இல்ல என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க. அட போமா, எப்ப பார்த்தாலும் மருமக மருமக மருமகனே பேசிக்கிட்டு இருக்கு. இவளுக்கு என் மருமகளை பார்த்தாலே கடுப்பா இருக்கே, என்னன்னு தெரியலையே.
யாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? சரி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா? பனி ரோஜா கூட்டம்தான் ஒரு சேலை கட்டியதா?
உந்தன் கண்ணின்றே என் மேலே ஒட்டியதா?
கனவா கற்பனையா?
அட இன்னும் புரியலையா?
எங்க பார்த்தாலும் பிரியா நிக்கிற மாதிரியே இருக்கு. பிரியா, இன்னைக்கு உன்னை நான் பார்த்துட்டேன் பிரியா. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். கூடிய சீக்கிரமே உன்னை கல்யாணம் பண்ணி எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன் பிரியா, கூட்டிட்டு போவேன். உன்னைய கொஞ்ச நேரம் பார்த்ததுக்கே நான் இம்புட்டு சந்தோஷமா இருக்கேனே. என் வாழ்க்கை பூரா என் பக்கத்திலேயே இருந்தா நான் இம்புட்டு சந்தோஷமா இருப்பேன் பிரியா. உன்னைய நான் மிஸ் பண்ண மாட்டேன் பிரியா. யாரு எதிர்த்தாலும் சரி, நான் உன்னை கல்யாணம் பண்ணியே தீருவேன். லா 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 லா. ஏ சரோஜா, சரோஜா.
என்னங்க மாமா?
உள்ள சரோஜா, யாருக்கோ மாட்டு கோமிய வேணும்னு சொன்னீல்ல, இந்தா புடிச்சிட்டு வந்திருக்கேன்.
ஓ அப்படியா மாமா? மூணாவது தெருல பால் காய்ச்சறாங்களா, 50 ரூபா கொடுத்து மாட்டு கோமியம் புடிச்சு வைங்கன்னு சொன்னாங்க. நல்ல வேளைக்கு ஞாபகமா புடிச்சிட்டு வந்துட்டீங்களே மாமா.
ஆமா டி, நம்மள நம்பி அவங்க ஏமாந்து போக கூடாதுல்ல, அதையும் புடிச்சிட்டு வந்துட்டேன். இந்தா வந்தா கூடு.
சரிங்க மாமா. மாமா சாப்பிடுறீங்களா?
இல்ல சரோஜா, தோப்பு கட்டுல இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு. இது ஞாபகம் மரமா புடிச்சு கொண்டு வந்தேன்.
ஆமா, வீட்டுக்கு வந்துட்டு எல்லாம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போங்களே.
இல்ல சரோஜா, மாட்டையில அவுத்து விட்டு மேய விட்டுக்கிட்டு இருந்தேன். பக்கத்து தோப்புக்கு போயிருச்சுன்னா அவன் வேற கிழிப்பேன். நான் போயிட்டு ஒரு 4 மணி போல வாரேன் சாப்பிட.
சரி மாமா. சரோஜாக்கா. வா ராணி. என்ன ராணி, எதுவும் விஷயமா? அது ஒண்ணு இல்லக்கா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாந்தே வந்தேன். என்ன ராணி, என்ன விஷயம்? அது ஒண்ணு இல்லக்கா, என் தங்கச்சிய பொண்ணு பார்த்துட்டுலாம் போனாங்க, ஒரு தகவலும் சொல்லலையே, அதான் என்ன ஏதுன்னு கேட்டு போலான்னு வந்தேன். ஓ அதுவா ராணி, அந்த குடும்பம் நம்ம குடும்பத்துக்குலாம் செட் ஆகாது ராணி. ஏக்கா? அந்த மாப்பிள்ளை பையன் திருப்பூர் கம்பெனில தான் வேலை பார்க்கறான், நல்ல பையனே. ஆனா பொண்ணுக்கு 50 ரூபாய் நகை வேணுமாம்டி. மாப்பிள்ளைக்கு ஒரு பைக் வேணுமா, அதுவும் 1 லட்சம் ரூபாய் பைக்கு தான் வேணுமா. ஏய் அம்மா, நகை விக்கிற ரேட்டுக்கு 50 பவனா? ஆமா ராணி, அந்த பையன் குடிக்க மாட்டான் கொல்ல மாட்டான், நல்ல பையனே. இருந்தாலும் இம்புட்டு கேட்க கூடாதுல்ல, இருக்கிறவங்களா இருந்தா போடுவாங்க, நம்ம இல்லாதவங்க நம்ம எப்படி போட முடியும்? அன்னைக்கு அவ வீட்டுக்கு போனேன், அந்த அகிலாண்டம் கட்டன் ரைட்டா இப்படித்தேன்னு சொல்லி புடிச்சு. அத உன்கிட்ட சொன்னா நீ மனசு கஷ்டப்படுவேன்னு நான் சொல்லாம விட்டேன். அக்கா என்னக்கா இப்படி ஆயி போச்சு? எனக்கு அந்த மாப்பிள்ளை பையல புடிச்சிட்டே இருந்துச்சு, எப்படியும் சம்பந்தம் அமைஞ்சிரும்ல நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். நானும் எம்புட்டோ மல்லு கட்டி பார்த்தேன் ராணி. உன் தங்கச்சிக்கு நீ 10 பவன் தானே போடுறேன்னு சொன்ன, கூட 5 பவன் போட்டு 15 பவனா போடுறோம்னு சொல்லி பார்த்துப்புட்டேன். நல்லா சீரு சீராட்டு கட்டிலு பீரோ வாஷிங் மிஷின் எல்லாம் தாரேன் சொல்லியும் பார்த்துட்டு அந்த பொம்பளை மயங்க மாட்டேங்குதே, ஒத்த புடியில நிக்குது.
இதுக்கு மேல நான் என்ன செய்யட்டும் ராணி? ஏக்கா, நம்ம தகுதிக்கு மீறி செய்ய முடியுமாக்கா? நம்மளே நடுத்தர குடும்பம். என் தங்கச்சி வேலைக்கு போய் ஒரு 5 பவன் 6 பவன் கிட்ட சேர்த்து வச்சிருக்காக்கா. என் கல்யாணத்துக்கு போட்ட நகையெல்லாம் சேர்த்துட்டே நான் போடலான்னு இருந்தா இப்படி கேக்குறாங்களே நகைய. என்ன செய்யறது ராணி, காலம் கலிகாலமா போச்சு. உன் தங்கச்சி இருக்கிற அழகுக்கும் அறிவுக்கும் நல்ல மாப்பிள்ளையா வருவா ராணி. கொஞ்சம் ஆற போடு, அவசரப்படாத. எங்கக்கா நான் அவசரப்படுறேன்? அவ அவசரப்பட்டனால தானே அடிபடின்னு ஏதோ ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்ப அந்த சம்பந்தத்தை நம்பிக்கிட்டு இருக்கிற வேலை இல்லக்கா எனக்கா. ஆமா ராணி, அவங்க பெரிய இடமா எதிர்பார்க்கறாங்க, நம்மளால முடியுமா? உனக்காக இன்னும் 4-5 பேர்ட்ட சொல்லி வச்சிருக்கேன் ராணி. யாராச்சும் சொன்னா உன் வீட்ல வந்து சொல்றேன், சரியா? சரிக்கா. பாட்டி, சரோஜா, சரோஜா, யார் இது? ஏக்கா, மொட்டை ஆச்சி குரல் மாதிரி இருக்குக்கா. ஓ அப்படியா? ஆச்சி உள்ளக்க வாங்க ஆச்சி. என்ன ராணி, நீங்க இருக்கா? ஆச்சி, சரோஜா கிட்ட ஒரு விஷயம் கேட்டுட்டு போலாம்னு வந்தேன். என்ன ஆச்சி, என்ன வேணும், ஏன் கத்திக்கிட்டு கிடக்கீங்க? ஆச்சி, அது ஒண்ணும் இல்லட்டி, வெயில் ரொம்ப ஓவரா இருக்குடி. உன் வீட்ல தான் மாடு இருக்குல்ல, உரம் உரம் ஊத்தி வச்சிருப்ப, எனக்கு ஒரு கிளாஸ் தாட்டி. வெயிலுக்கு எதமா குளு குளுன்னு குடிப்பாங்கல்ல. ஓ அப்படி ஆச்சி, ஊத்தியே வச்சிருக்கேன், இந்த போய் எடுத்துட்டு வாரேன். சரி சரோஜாக்கா, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். இரு ராணி, உனக்கு ஒரு கிளாஸ் மோர் தரேன், குடிச்சிட்டு போகலாம். இல்லக்கா, எங்க வீட்ல லெமன் ஜூஸ் போட்டு பிரிட்ஜுக்குள்ள வச்சுட்டே இருக்கேன், போய் அதை குடிச்சுக்கிறேன். நீங்க மொட்டை ஆச்சிக்கு கொடுங்க. ஆ சரி ராணி. ஆச்சி போயிட்டு வரேன் ஆச்சி. ஆ சரி டி, நான் மோரை குடிச்சிட்டு உன் வீட்டுக்கு வரேன். ஆ சரி ஆச்சி. ஆச்சி உட்காருங்க ஆச்சி, ஏன் நிக்கிறீங்க? உங்களுக்கு போய் மோர் கொண்டு வரேன். இருக்கட்டும் டி, உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாது, நீ கொண்டு வா, நான் மடக்கு மடக்கு குடிச்சிட்டு கிளம்புறேன். சரி ஆச்சி. ஏய் அம்மா அம்மா அம்மா, என்ன வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. தலையில முடி இருந்தாலும் ஒண்ணும் தெரியாது, மொட்டையா இருக்கிறப்ப சுள்ளுன்னு அடிக்குதே. எப்ப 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 எப்ப. என்னது, ஒரு டப்பால என்னமோ இருக்கு. அடடே, சரோஜா புருஷன் பொண்டாட்டிக்காக லெமன் ஜூஸ் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கானா? எனக்கு லெமன் ஜூஸ்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு யாரு வாங்கி தரது? சரோஜாவை இன்னும் ஆளை காணல. இந்த ஜூஸ் டப்பாவை எடுத்து சேலைக்குள்ள ஒளிச்சு வச்சு வீட்ல போய் குடிப்பா. ஏய் அப்பா, சேலைக்குள்ள வச்சு மறைச்சுக்கிட்டாச்சு. என்னது சூடா இருக்கு, லெமன் ஜூஸ்னா குளு குளு குளுன்னு இருக்கணும். ஒருவேளை எலுமிச்சை பழம் வெயிலையே கிடந்திருக்க மாட்டோம், அதே சுடுது. இந்தாங்க ஆச்சி, மோரு குடிங்க. குடி குடு. ஆச்சி சரோஜா, மோர்ல ரொம்ப தண்ணி ஊத்திட்டியாக்கா? மோர்னா தண்ணி ஊத்தி தானே குடுக்க முடியும்.
குடிக்கிறதே வாசி மோரு 1008 இதுல நொட்டம். ஏய் அப்பா, இந்த வெயிலுக்கு அதுவுமா இந்த மோரை குடிக்கவும் குளு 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 குளுன்னு இருக்கு. சரிடி சரோஜா, நீ மோர் கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம். சரி, அப்படியே பொடி நடைய கிளம்புறேன். ஆச்சி, வேகாத வெயில்ல ஏன் இப்படி அலையுறீங்க? வீடு அடங்கி இருக்க வேண்டியதானே? நியூஸ்ல எல்லாம் சொல்லத்தையும் செய்யறாங்க, வயசானவங்களா வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், வெளியில வரக்கூடாதுன்னு. அட போட்டி, அந்த டிவி பொட்டிக்காரன் சொல்லத்தையும் செய்வான். வீட்டுக்குள்ள இருக்க முடியலைல, அது இதுல அந்த மரத்தடியில உட்கார்ந்ததே குளு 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 குளுன்னு இருக்கும். சரி, கிளம்புதேன். ஆ, சரி ஆச்சி, போயிட்டு வாங்க. இந்த மொட்டாச்சி என்ன சொன்னாலும் திருந்தாது. இதனால மருமகக்காரி வீட்டுல இருக்காம ஓடோடி போயிரா வாத்தாக்காரி வீட்டுக்கு. வயசானா புத்தியோட பொழைக்கணும். அதை விட்டுப்புட்டு மயங்கிட்டையும் மருமகிட்டையும் வீரப்ப காட்டுனா இப்படித்தே நாலு வீட்டுல போய் அதை குடு இதை குடுன்னு கேட்க வேண்டியது இருக்கும். இந்த மொட்டாச்சியோட மருமக நல்ல புள்ள, அனுசரிச்சு இருந்தா இருக்கலாம். எங்க இது டை டை டைன்னு இருந்தா எப்படி இருப்பா? அதே ஓடிரா வாத்தாக்காரி வீட்டுக்கு. அம்மா, ஆமாக்கா ராதிகா, ஊருக்கு கிளம்பிட்டியா? ஆமாம்மா, கிளம்பிட்டேன். அக்கா, அம்மா வாங்கி வச்ச பொருள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியாமா? ஆமா, தங்கமும் வைரமும் வாங்கி வச்ச நான் மறந்துட்டு போறேன். போமா, முறுக்கும் அதிரசம் தானே, அதெல்லாம் ஞாபகமா எடுத்து வச்சுட்டேன். என்னட்டி இப்படி பேசுறவ? ஊருக்கு போகும்போதாவது சிரிச்ச மூஞ்சியோட இருக்க கூடாதா? கடு கடுன்னே இருப்பா. வேற என்ன செய்யறது? நான் தான் எங்க வீட்டுக்கு உன்னை கூப்பிட்டேன், நீ வரமாட்டேன்னு சொல்ற. பாட்டி, மருமகன் வீட்டுல எப்படி வந்து தங்குறது? நீ போயிட்டு வாடி, இன்னும் 2 நாள் கழிச்சு வந்து இங்க தங்கு. யாரு வேணாம் சொன்னா? எங்க அம்மாவை எப்படியாவது நைஸ் பண்ணி என்னோட கூட்டிட்டு போயிடலான்னு பார்த்தா எங்க அம்மா உஷாரால இருக்காங்க. சரிம்மா, நான் கிளம்புறேன், மணி ஆயிருச்சு பாரு. என்ன மக்கா ராதிகா, மருமைய வந்து உன்னை கூட்டிட்டு போறான்னு சொன்னேன்? அம்மா, அவங்களுக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்காமா, இப்பத்தே போன் பண்ணாத, பஸ் புடிச்சு நீனே வந்துருன்னு சொல்லிட்டாங்கம்மா. ஓ அப்படியா? இருமக்கா, உன் அன்னிக்காரி இந்த வசந்தி வீட்டுல ஏதோ குடுக்கணும்னு சொல்லிட்டு போனா வந்துட்டு ஸ்கூட்டில உன்னை கூட்டிட்டு போவாள்ல. ஆமா, அவங்க வந்து என்னை ஸ்கூட்டில கூட்டிட்டு போறாங்க. அன்னைக்கு என் மேல அக்கறையே இல்ல. ஒரு நாத்தனார்காரி அவங்க பூந்த வீட்டுக்கு போறாளே, என்ன வேணும் ஏது வேணும்னு பார்த்து செய்யறாங்களா? அவங்க இஷ்டத்துக்கு திரியிறாங்க, அவங்களையும் நீங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவ இவ்வளவு நேரம் இங்க தானடி இருந்தா. ராணி வீட்டுல கொடுத்த மீனை கூட கழுவி மசாலா எல்லாம் போட்டு ஒரு பாக்ஸ்ல வச்சிருக்கா பாரு. வீட்டுக்கு போனவனே பொரிச்சு குடுவா மாமியாருக்கும் உன் புருஷனுக்கும். என் மருமக எல்லார் மேலயும் பாசமாத்தே இருக்க, நீ என்னமோ அவளையே கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்க. நீனும் பாசமா இருந்தாத்தே உன் மேலையும் ரொம்ப பாசமா இருப்ப. எப்ப பார்த்தாலும் வெறுகு மாதிரியில இருக்க. ஆமா ஆமா, உன் மக வெறுகு மாதிரிதாம்மா தெரியும், மருமகதே உனக்கு நல்லவளா தெரியும். சரி ஆத்தா, சரி, வாய மூடிக்கிட்டே கிளம்பு உன் ஊருக்கு, மணி ஆச்சு வாரு. நொய்யி நொய்யி நொய்யின்னு அவளையே குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது. நான் போயிட்டு வாரேன், அண்ணன் வந்தா சொல்லுங்க. சரிடி ராதிகா, பத்திரமா போயிட்டு வா. போன உடனே எனக்கு போன் அடிச்சு சொல்லு, சரியா? ம், சரி சரி. எங்க அம்மா என் மேல எம்புட்டு பாசமா இருந்தாங்க. வர வர என் மேல பாசமே இல்ல. என்னமோ மூணாவது மனுஷன்ட்ட பேசுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் எங்க அண்ணி. அண்ணி என்னத்த சொல்லி எங்க அம்மாவை மயக்கி வச்சிருக்கானே தெரியல. இப்படி அம்மாவும் அண்ணியும் ஒற்றுமையா இருந்தா என்னைய கண்டுக்கவே மாட்டாங்களே. இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். அம்மாவையும் அண்ணியையும் பிரிச்சே ஆகணும். அம்மாடி ராதிகா, டாடா, பாத்து போமா.